தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற பகுதியிலே இன்றைய தினம் அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த குறளிலே வள்ளுவ பெருந்தகை இறைவனை பற்றிய ஒரு தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றார். இந்த குறளுக்கு மட்டும்தான் பரிமேலழகர் உரையிலிருந்து மணக்குடவர் உரையிலிருந்து இன்றளவும் உரையாசிரியர்கள் ஒரு தெளிவான பொருளை கொடுக்கவில்லை என்பது வருத்தமான செய்தி. காரணம் என்னவென்றால், இறை அனுபவம் பெற்றால் ஒழிய இந்த குறளுக்கு நிச்சயமாக அவர்களால் விளக்கம் தர முடியாது. அந்தணர் என்போர் யாகம் வளர்ப்பவர்களை அந்தணர் என்று சொல்லுகிறோம். ஆனால் இங்கே திருவள்ளுவர் அற ஆழி அந்தணர் அப்படின்னு சொன்னால், ஆழின்னா கடல்னு உங்களுக்கு தெரியும். அறத்தின் கடலாக இருக்கக்கூடிய அந்தணர் அப்படின்னா, அதாவது அந்தம் அப்படின்னா முடிவானது, முடிவான தணல், தணல் என்பதும் தணன் என்பதும் ஒன்று தான். அப்போ ஒரு நெருப்பு, இறைவன் எப்படி இருக்கிறார் என்றார் ஒரு தீக்கடவுள் என்பதை இங்கு தெளிவாக வள்ளுவம் பதிவு செய்கிறது. ஆக அந்தணர் என்றால் இறைவன் ஒரு கனலாக தீப்பிழம்பாக இருக்கிறார். தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. இங்கே கடவுள் வாழ்த்து பகுதியில் எதிர்மறையாக ஒரு மூன்று குறள் சொல்லுவார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதை செய்யலை அப்படின்னா உங்களுக்கு மனக்கவலையை ஆற்ற முடியாது அப்படிங்கிறார் அல்லால். அது மாதிரி அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அதாவது அறத்தின் கடவுளாக அறத்தின் தீப்பிழம்பாக இருக்கக்கூடிய திருவடியை தனக்குள் தரிசிக்காதவர்கள் பிற ஆழி என்றால் பிற பிறவி கடல்னு சொல்கிறோம், பிறவி சாகரம் அப்படின்னு சொல்கிறோமே, அது போன்ற பிற எந்த கடலையும் வாழ்வியல் கடலை நாம் கடக்க முடியாது. அற ஆழி அந்தணர் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது என்று இங்கே வந்து சொல்லுகிறார். ஆகவே இங்கே சொல்ல வருகின்ற செய்தி என்றால், அந்தணர் என்றால் இறைவன் தீப்பிழம்பாக இருக்கிறார். அது எப்படிப்பட்ட தீப்பிழம்பு? தனக்குள்ளே மனித உடம்புக்குள்ளே தோன்றுகின்ற தீப்பிழம்பு. அதுதான் ரொம்ப அங்கே அதனால் தாழ் சேர்தல் தாழ் சேர்தல் இந்த பார்த்தீங்கன்னா முதல் கடவுள் வாழ்த்து பகுதியில் எல்லாமே தனக்குள்ளே இருக்கிற அந்த தீப்பிழம்பை தான் அடையும் பொழுது பிற ஆழி அப்படின்னா மற்ற எல்லா துன்ப கடல் எல்லாவற்றையும் நீந்தி கடந்து விடலாம். இந்த தனக்குள்ளே உள்ள அந்த கனலை அறியாவிட்டால் எந்த கடலையும் நீங்கள் நீந்த முடியாது. ஆகவே அற ஆழி அந்தணர் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் பிற ஆழி நீந்தல் அரிது அப்படிங்கிறார். ரொம்ப கடினமானது. எனவே இந்த வள்ளுவம் சொன்னது அனைத்துமே புறத்தில் இருக்கின்ற இறைவனை சொல்லவில்லை, எல்லாமே தனக்குள்ளேயே இருக்கிற இறைவனை பற்றி தான் சொல்லியிருக்கிறார். அப்போ தனக்குள்ளே இருக்கிற இறைவனுக்கு பெயர் கிடையாது, வடிவம் கிடையாது. அதை சார்ந்து இருக்க வேண்டும், அவ்வளோதான். அந்த கனலை சார்ந்து இருக்க வேண்டும். அதை திரும்ப திரும்ப திருவடி திருவடி தாள் இப்படியெல்லாம் தொடர்ந்து அதை வலியுறுத்துகிறார். எனவே அறத்தின் கடலாக இருக்கக்கூடிய அந்த தீப்பிழம்பை நாம் சாரும் பொழுது, நமக்குள்ளே அதை அடையும் பொழுது, அந்த தாள் அடையும் பொழுது நாம் பிற ஆழி என்று சொல்லக்கூடிய இந்த பிறவி துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கடந்து விடலாம். ஆக முன்ன முன்னதை நாம் செய்யாவிட்டால் அதை அடைய முடியாது அப்படின்னு எதிர்மறையாக சொல்லுகிறார். எனவே வள்ளுவம் உணர்ந்த அனைவரும் இறைத்தன்மை என்பது தனக்குள்ளே தான் இருக்கிறது, இறைவன் கனலாக இருக்கிறார் என்பதை செம்பொருள் காண்பது அறிவுன்னு வேறொரு இடத்துல இறைவனை பற்றியும் சொல்லுவார். ஆக இறைவன் தீ பிளம்புதான் என்பதை இங்கு தெளிவாக எடுத்து கூறுகிறார். வள்ளுவம் உணர்ந்த அனைவரும் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த தீப்பிழம்பை அடைவது என்பதுதான் பிறவி சக்கரத்திலிருந்து, இந்த பிறவி தலையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு ஒரே வழி என்பதை உணர்ந்து நாம் எல்லோரும் வள்ளுவத்தின்பால் வாழ்வோமாக. நல்லது. ஆசைகள்.